அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய துஆக்கள் எந்த ஒரு திரையும் அல்லாமல் அல்லாஹ்விடம் உடனடியாக சென்றடைந்து நம்முடைய துஆவிற்கு மிக விரைவில் பதில் கிடைக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான திக்கரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு திக்கர் அல்லாஹ் தாலா நபியிடம் கட்டளையிட்ட ஒரு திக்கர். எப்படி என்றால், நபியிடம், நபியே உன்னுடைய உம்மத்தாருக்கு இந்த ஒரு திக்கரை மனனம் செய்ய சொல்லுங்க, மனனம் செய்து அவர்களை இதை தினம்தோறும் ஓதி வரச் சொல்லுங்க என்று அல்லாஹ் தாலா கட்டளையிடப்பட்ட ஒரு அற்புதமான திக்கர். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு திக்கரை பற்றி சொல்லும் பொழுது, இந்த ஒரு திக்கரை யார் முழுவதுமாக மனனம் செய்தாரோ அவருக்கு சொர்க்கம் வாஜிப், அவர் சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்ட ஒரு திக்கர். இன்னும் இந்த ஒரு திக்கரை யார் முழுவதுமாக ஓதி அல்லாஹ்விடத்தில் அவருடைய துஆக்களை கேட்கிறாரோ அந்த துஆக்கள் உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது, அந்த துஆவிற்கு உடனடியாக பதில் கிடைக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திக்ர் தான் அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹ்வினுடைய 99 திருநாமங்கள். இன்னும் நாம் நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, நம்முடைய தேவைகள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை அப்படின்னு சொன்னால், நாம் இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவை ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்துல நாம் துஆ கூட கேட்க தேவையில்லை. அஸ்மாவுல் ஹுஸ்னாவை ஓதின உடனேயே நம்முடைய தேவைகள் என்ன இருந்தாலும் சரி, நம்ம எவ்வளவு பிரச்சனைகளில் இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது ஒன்றில் நமக்கு வெற்றி கிடைக்க வேண்டியது இருந்தாலும் சரி, எல்லாமே அல்லாஹ் தாலா தந்துடுவான். ஏன்னு சொன்னால் அல்லாஹ் தாலா ஒவ்வொரு பேருக்கும் 99 பேருனா ஒவ்வொரு பேருக்கும் அல்லாஹ் தாலா பல நிறைய சிறப்புகளை வச்சுருக்கான், பல பல சிறப்புகளை வச்சுருக்கான். இப்போ ஹக்கம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு பல சிறப்பு, இப்போ அதில் அதுக்குன்னா அதுக்கு ஒரு சிறப்பு, இப்படின்னு பல விஷயங்களுக்கு சிறப்பு வச்சுருக்கான். இப்படி நாம் ஒரு தடவை அந்த பேரை சொல்வதின் காரணமாக 99 பேர்கள், அந்த 99 பேர்களை நாம் சொல்லி முடித்த பிறகு நம்முடைய வாழ்வில் நமக்கு வெற்றி கிடைச்சிரும். இருந்தாலும் நாம் இந்த ஒரு திக்ரை, இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவை ஓதி முடித்த பிறகு அல்லாஹ்விடத்தில் கேட்டோம்னு சொன்னால் அந்த துஆக்கள் உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படும். அது மட்டுமல்லாமல் உலகத்தில் முஸ்லீமாக பிறந்த, இன்னும் அல்லாஹ்வை புரிந்து கொண்ட, அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்ட ஒவ்வொரு முஃமினும் கண்டிப்பாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா. இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவை யார் தெரிந்து கொள்ளவில்லையோ அவர் ஒழுங்காக சரியான முறையில் மார்க்கத்தை புரிந்து கொள்ளவில்லை. இன்னும் இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இந்த நம்முடைய சேனல் கீழே, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவினுடைய விளக்கங்களை பற்றி சில குறிப்புகள் இருக்கின்றது. அந்த குறிப்புகளை பார்த்து நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு முஃமினும் கண்டிப்பாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய ஒவ்வொரு இந்த கட்டாயமான விஷயம் இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா. ஆக கண்ணியமானவர்களே, நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்போம். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி இன்னும் நம்முடைய துஆக்களை கபூல் செய்து தருவானாக என்று துஆவோடு இந்த ஒரு பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.